தினமும் இதை செய்தால் உங்கள் Life மாறிடும். நம்மலாம் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை எப்படி செய்யணும்னு தெரியாமல் திண்டாடுறோம். சில சின்ன சின்ன மாற்றங்களே உங்கள் லைஃப்பை முழுமையாக மாற்றிடும். அது என்னென்னு பார்ப்போமா? முப்பது நிமிடம் புத்தகம் படிங்க. புத்தகங்கள் என்பது உங்கள் பிரெயினை வளர்க்கிற சிறந்த டூல். புத்தகம் படித்தா உங்கள் நாலேஜை அதிகரிக்க முடியும், புதிய ஐடியாஸை தரும், உங்கள் திங்கிங் ஸ்கில்லை மேம்படுத்தும். உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான டாப்பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு பத்து பேஜஸை படிங்க. படித்ததை உங்கள் லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிங்க. முப்பது நிமிடம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பாடி ஹெல்த் இல்லாமல் மைண்ட் ஹெல்த் இருக்காது. எக்ஸசைஸ் பண்ணினால் உங்கள் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், உங்கள் எனர்ஜி அதிகமாகும். ஜிம்முக்கு போகாமல் வீட்லேயே யோகா, ஸ்ட்ரெச்சிங் அல்லது வாக்கிங் பண்ணலாம். சின்ன சின்ன டார்கெட்ஸ் வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். முப்பது நிமிடம் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு செலவழிங்க. உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணினால் உங்கள் லைஃப் முழுமையாக மாறிடும். உங்களுக்கு பிடித்தமான ஸ்கில்லை செலக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு programming, cooking, travelling. Online courses அல்லது யூடியூப் வீடியோஸ் பார்த்து கற்றுக்கொள்ள தினமும் ஒரு முப்பது நிமிடம் செலவழிங்க. முப்பது நிமிடம் மெடிடேஷன் பண்ணுங்கள். மைண்ட் அமைதியாக இல்லைன்னா லைஃப்பில் எந்த மாற்றமும் வராது. ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் மெடிடேஷன் பண்ணினால் உங்கள் மைண்ட் காம் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், உங்கள் ஃபோக்கஸ் அதிகரிக்கும். ஒரு பீஸ்ஃபுல் இடத்தை செலக்ட் பண்ணுங்கள். சிறிய கால அளவில் தொடங்கி படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். முப்பது நிமிடம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணினா உங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகும், உங்கள் மைண்ட் ஹாப்பி ஆகும். ஃபேமிலி கூட சாப்பிடுங்க, அவங்களோட பேசுங்க, அவங்க ப்ராப்ளம்ஸை கேளுங்க. இப்படி பண்ணுறதுனால அன்பு அதிகரிக்கும், மனக்குறைகள் நீங்கும். இந்த மாதிரி முப்பது நிமிடங்களை உங்கள் ரொட்டீனில் சேர்த்துக்கோங்க. சின்ன மாற்றங்களே பெரிய ரிசல்ட்டை தரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது.
தினமும் ஒரு நல்ல வார்த்தை, வாழ்க்கை அழகாகும். நான் சொல்வது வண்டர்ஃபுல். உங்களின் வெற்றி பயணத்தில் என்னையும் சேருங்கள். Motivation to success சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.